நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வருகை புரிந்திருக்கும் மூத்த ஊடகவியலாளர் அண்ணன் மனசொலி குரு அவர்களுக்கும், என் அன்பு சகோதரர் என்னோடு உடன் இருந்து பயணிக்கும் தோழர் வேல்முருகன் அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் பகுஜன் குரல் பத்திரிகை ஆசிரியர் ஜெகதீசன் அவர்களுக்கும், என் அருமை சகோதரர் பெஞ்சமின் Arasu Tv அவர்களுக்கும், மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வாரிசு இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கும், என் அன்பு சகோதரர் ஜி ஜி சிவா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் அவர்களுக்கும், என் மூத்த ஊடகவியலாளர் சிறந்த சகோதரர் என்னோடு சில சில நட்புகளை பகிர்ந்து என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் இந்தியன் அவர்களுக்கும், மேலும் பல ஊடகவியலாளர் ஜெயகாந்தன், அரசியல் முத்திரை Selvam sir, reporter today Sivakumar, பல பத்திரிகை ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சாய் முதியோர் இல்லத்தில் வந்திருக்கும் அதன் நிறுவனர் தலைவர் அவர்களுக்கும், என்னோடு தென்னிலை கதிர் பத்திரிகையின் தலைமை நிருபராகவும் ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில மகளிரணி தலைவியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அன்பு சகோதரி we Chitra Kumaresan அவர்களுக்கும், அவரோடு உடன் வந்திருக்கும் அனைத்து மகளிர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எனது நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாள் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வயது சொல்லக்கூடாது என்று நினைத்திருந்தேன். நீங்கள் வந்திருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த வரும் அடுத்து நான்காம் தேதி அரசியல் முடிவு முடிந்தவுடன் மிக சிறப்பான அறிவிப்புகளோடு தங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் நன்றி கலந்த வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது இப்போது கேட்க வேண்டி எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.